இந்த வீடியோவில் tnpsc group two எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். பதினைந்து மீட்டர் பதினேழு சென்டிமீட்டர் நீளமும் ஒன்பது மீட்டர் இரண்டு சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அறையின் தளத்தை அமைக்க தேவையான சதுர ஓடுகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை என்ன? இந்த கொஸ்டினுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். Number of tiles equal to the area of room divided by area of one tile. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். First area of room find out பண்ணுவோம். ஸோ மீட்டர் சென்டிமீட்டர் அப்படின்னு ரெண்டு யூனிட்ல தந்திருக்காங்க. ஏதாவது ஒரு யூனிட்டா நம்ம மாத்திக்கலாம். One meter equal to hundred centimeter. நான் எல்லாத்தையும் சென்டிமீட்டரா மாத்திக்கிறேன். ஏரியா ஆஃப் the room கண்டுபிடிக்க ஃபார்முலா பார்த்தோம் அப்படின்னா எல் இன்ட்டு பி. மல்டிப்ளேலாம் பண்ணலை, அப்படியே வச்சுக்கிட்டேன். ஓகேவா? ஸோ டைல்ஸை பற்றின எந்த டீட்டெயிலுமே அவங்க கொடுக்கல. அப்போ டைலோட ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ண இல்லை சைடை ஃபைண்ட் அவுட் பண்ண நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கிடைச்ச லென்த்துக்கும் பிரெத்துக்கும் ஹெச்சிஎஃப் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இங்கே ஃபார்ட்டி ஒன் அப்படின்னு வரும்.
ஸோ ஹெச்சிஎஃப் நமக்கு ஃபார்ட்டி ஒன் அப்படின்னு கிடைக்குது. இது ஒரு சைடு அவங்க கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க, ஸ்கொயர் ஷேப்ல தான் டைல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு ஏரியா, ஸ்கொயருக்கு ஏரியா கண்டுபிடிக்க ஏ ஸ்கொயர், அப்போ forty one into forty one. So இதான் டைல்ஸ், ஒரு டைல்ஸோட ஏரியா, இதான் ரூமோட area. So total number of tiles find out பண்ண இது ரெண்டையும் நம்ம டிவைட் பண்ணிடலாம். ஆல்ரெடி இங்கே நம்ம அதான் பண்ணியிருப்போம் ஹெச்சிஎஃப்ல. செவன் இன்ட்டு டூ ஃபோர், ஆன்சரில் லாஸ்ட் நம்பர் வந்து ஃபோர். ஓகேவா? ஸோ அதுபடி பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் பியில் மட்டும்தான் யூனிட் டிஜிட் ஃபோர்னு இருக்கு. So option B eight hundred and fourteen அதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஆல்ரெடி இந்த சம்மை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இங்கனே நீங்கள் ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். Thirty seven into twenty two தான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ புரியணுமே அப்படின்னு தான் நம்ம முழுசாக பண்ணது. நீங்கள் அடுத்தடுத்து பண்ணும்போது எனக்கு ஹெச்சிஎஃப் ஃபைண்ட் அவுட் பண்ணுறீங்களா, அது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் உங்களுக்கு வந்துடும். இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நீட் இல்லை. ஓகேவா? tnpscக்கு டெஸ்ட் பேட்ச் ரன் பண்ணுறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.